ஸ்ரீராம ஜெயம். ஆழ்வார் ஆச்சாரியர்கள் திருவடிகளே சரணம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஸ்ரீமதே நிகமாந்த மகாதேசிகாய நமக. Katha Viruksha வழங்கும் திருவாடிப்பூரம் திருவிழா நிகழ்ச்சியுடைய இன்றைய பகுதிக்கு உங்க எல்லாரையும் welcome பண்றேன். இன்னைக்கு திருவாடிப்பூரம் கோதை நாச்சியார் ஆண்டாள் திரு அவதாரம் பண்ண அற்புதமான நன்னாள். இந்த நாள்ல உங்க எல்லாரையும் சந்திக்கிறதுக்கான கொடுப்பன தாயாரும் பெருமாளும் எனக்கு கொடுத்திருக்கா. இந்த நிகழ்ச்சியில நம்ம கடந்த ரெண்டு நாட்களா முதல் நாள் ஸ்ரீ அனந்தாழ்வான் அருளி செய்த ஸ்ரீ கோதா சதுஷ்லோகி கேட்டோம். நேத்திக்கு குழந்தை நிஷிதா ஆண்டாளுடைய கதையை அழகா அவளுடைய மழலை குரல்கள்ல ரொம்ப பியூட்டிஃபுல்லா நரேட் பண்ணா. அது எல்லாத்தையும் தொடர்ந்து இப்போ நீங்க எல்லாரும் என்ன கேட்க போறீள், என்ன பார்க்க போறீள் அப்படின்னாக்க, சுவாமி தேசிகன் நம்மளுக்கு எத்தனையோ அற்புதமான ஸ்தோத்திரங்கள் கிரந்தங்கள் கொடுத்திருக்கார். அதுல அந்த கோதாதேவி மேல அவர் அருளி செய்த அற்புதமான ஸ்லோகம் தான் ஸ்ரீ கோதாஸ்துதி அப்படின்ற ஸ்லோகம். இந்த கோதாஸ்துதியில அவர் அருளி செய்த ஸ்லோகங்கள் மொத்தம் முப்பது. அதுல முக்கியமான ஸ்லோகங்களை சேவிச்சுட்டு அதுக்கான விளக்கங்களும் நம்ம எல்லாருக்கும் கொடுக்க போறா. நம்ம எல்லாருக்குமே பரிச்சயமான ஸ்ரீமதி சித்ராமூர்த்தி அவர்கள். நம்ம எல்லாரும் அவளோட சேர்ந்து சுவாமி தேசிகன் அருளின அந்த கோதாஸ்துதி ஸ்லோகத்தையும் கேட்டு அவர் அந்த ஆண்டாள் நாச்சியார் மேல என்னென்னலாம் சேவிச்சிருக்கார், என்னென்னலாம் சொல்லியிருக்கார் அப்படின்றதையும் அனுபவிக்கலாம்.
இப்ப நம்ம பார்க்க போறது வந்து கோதா ஸ்துதியை பத்தி பார்க்க போறோம். ரொம்ப ஒரு இதை எழுதியவர் பார்த்தீங்கன்னா வேதாந்த தேசிகர்னு. இவர் எழுதின பத் எழுதினவரை பத்தி சொல்லி நான் ஃபர்ஸ்ட் இவர் பணத்துக்கு பின்னாடி அலையவே இல்லை. அப்படி ஒரு நியாயம் ஞானம் ஜாஸ்தி. இவர் எழுதுக எழுதிருக்க பாதுகா சகஸ்ரம், ஸ்ரீ ஸ்ருதி, கோதா ஸ்துதி, பூஸ்துதி, சரணாகதி தீபிகம், கருத தண்டகம், அடிச்சு மாலாது எல்லாமே ரொம்ப டஃப்பா அப்படி ஒரு ஞானத்தோட வெளிப்பாடு பக்தியும் சேர்ந்து இருக்கும். அப்பேற்பட்ட அவருக்கு கோதாமா ஆக்ஞை பண்ணா என்னை பத்தியும் நீ எழுதணும் அப்படின்னு சொல்லிட்டு இதுவும் இருபத்தி ஒன்பது ஸ்லோகம் எழுதியிருக்காரு. இதுல இருபத்தி ஒன்பது ஸ்லோகம் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். கேட்க கேட்க இன்னும் கொஞ்சம் கேட்க மாட்டோமான்னு இருக்கும். அப்பேற்பட்ட ஒரு பக்தியும் ஒரு ஞானமும் சொற்றவர் அவர் இல்லையா? இந்த கோதாமாவை பத்தி சொல்லணும் அப்படின்னா நமக்கே தெரியும். அப்படி ஒரு நம்ம நமக்காக உதித்த ஒரு ஜெகன் மாதா. சரி, அவரை பத்தி தேசிகர் என்ன சொல்லியிருக்கார் முதல் ஸ்லோகத்துல அப்படின்னு பார்த்தா,
श्रीमान् वेङ्कटनाथार्य कवितार्किककेसरी वेदान्ताचार्यवर्यो मे सन्निधत्तां सदा हृदि.
विष्णुचित्तकुलनन्दनकल्पवल्लीं श्रीरङ्गराजहरिचन्दनयोगदृश्यां साक्षात् क्षमां करुणाय कमलाम् इव न्यायां गोदाम् अनन्यशरणः शरणं प्रपद्ये।
அம்மா, அதாவது உலகத்துல சொர்க்கத்துல வந்து கற்பகதி Katha Viruksha காமதேனு அப்படி அப்படின்னு சொல்லிட்டா ஒரு மரங்கள் இருக்கும் இல்லையா? ஆனா அதுங்களுக்கெல்லாம் என்னன்னா கேட்டது கொடுத்துரும். அந்த மரம் அப்படி பிரபாவம், நீ என்ன கேட்டியோ அது கொடுக்கும். ஆனா நம்ம கோதாமா மரம் எப்படின்னா அதே கற்பக விருட்சம் அதே பாரிஜாதத்துக்கு மேல எப்படின்னா நமக்கு என்ன நல்லதோ அதுதான் கொடுக்கும். நச்சு நச்சு நீ வேண்டாததெல்லாம் கேட்டா அது கொடுத்துருமா? உடனே உனக்கு கஷ்டம் இல்ல, அம்மாவாச்சே, அம்மா என்ன கொடுப்பா? நீ உனக்கு பிடிக்கும் அப்படிங்கிறதுனால ஒரு இருபத்தஞ்சு குலோப் ஜாமுன் கொடுத்துருவாளா? நான் இல்லையே, நாளைக்கு இவளுக்கு வியாதி வந்தா இவ தானே கஷ்டப்படணும். அதே மாதிரி நம்ம அம்மாவும் நமக்கு என்ன தேவையோ, நமக்கு மனசு எப்படி சுபிக்ஷமா புஷ்டியா நம்ம எப்படி இருக்கணுமோ இதெல்லாம் பார்த்து பார்த்து தரவை தானே எங்க அம்மா. அது மாதிரி ஆண்டாளாமும் அப்படி ஒரு பிரபாவம் அவர் அதை சொல்றாரு. ஆஹ் கருணைக்கு ஒரு கடல், விருட்சகம் க கற்பக விருட்சம் பாரிஜாதம்லாம் மாதிரின்றாரு. அதுக்கெல்லாம் ஒருபடி மேலேயும் கூட சொல்லியிருக்காரு. எனக்கு என்ன தேவையோ அதை அள்ளி அள்ளி கொடுக்கக்கூடியவர். அவர்கிட்ட நீங்க பக்தியை மட்டும் கேட்டு பாருங்களேன், ஆனந்தமா இருக்கலாம். உலகத்துல யார் எங்க எது நடந்தாலும் நமக்கு கவலை கிடையாது. சம்சார புயலை கண்டு நம்ம கண்டுக்கவே வேண்டாமா, பக்தி அப்படி கொடுத்துருவாள். அப்பேற்பட்ட அவ வந்து பெருமாள் ஹரிச்சந்திர மரம்னு சொல்றாரு. சந்தன மரம் ஒரு வாசனையா இருக்கிற மரத்துல இவ கொடி மாதிரி அவரோட படர்ந்ததானா பாக்குறதுக்கு ஒரே கண்ணுக்கு குளிர்ச்சியா இருக்குமா. அதை அவர் அழகா வர்ணிக்கிறாரு முதல் ஸ்லோகத்துல. அது மட்டும் இல்ல, பொறுமை அழகு ரெண்டும் சேர்ந்து இருக்கான். கருணை பாக்குறதுக்கும் அவ்வளோ அழகு. நீங்க பாக்குறீங்களா அந்த போட்டோல எவ்வளோ அழகு பாருங்களேன். ஒரு சீர்ச்சிரு நட்டுன்னு இருக்கா, அவ்வளவுதான். எவ்வளோ அழகு பாருங்க. அது மட்டும் அழகு, அவர் பேச்சு பாருங்க, எவ்வளோ அழகான பேச்சு. இன்னி வரலையும் நம்ம எல்லா மார்கழி மாசமும் அவரை பத்தி தான் நம்ம படிக்கிறோம். கருணை, எப்படியாவது நம்மளை காப்பாத்திடுமா, இவ நம்ம கிட்ட வந்துட மாட்டாளா, இவளை காப்பாற்ற மாட்டோமா அப்படின்ற கருணை எல்லாத்துக்கும் மேல இருக்கு.
वैदेशिक श्रुतिगिराम् अपि भूयसीनां वर्ष्णेषु माति महिमानहि मातृसां ते इत्थं वितन्तम् अपि मां सहसैव कोदे मौनं द्रुहो मुगरयन्ति गुणाः द्वितीयाः।
இப்ப இதுல என்ன அப்படின்னு சொன்னா, அம்மா உன்னுடைய பெருமை வந்து வேதத்தால கூட விளங்க முடியாது. ஏன்னா வேதமே ஸ்ரீ கிருஷ்ணர் இல்லையா? அந்த மாதிரி யாராலையுமே அவரோட நம்ம ஆண்டாள் அம்மாவோட பிரபாவத்தை சொல்ல முடியாதான். அப்படி இருக்கும்போது நான் ஒரு அல்பம் அகிஞன், நான் எப்படிமா என்னை பத்தி சொல்ல முடியும் அப்படின்னு சொல்றாரு. அது நம்மள தான் சொல்லியிருக்காரு, நமக்கு தான் அறிவு கிடையாது. ஆஹ் அவரும் சொல்லியிருக்காரு, நான் வந்து அடுத்தவருக்கு நல்லதே நினைக்க மாட்டேம்மா. அவர் வந்து அடுத்தவரை பத்தி நினைக்கிறதுக்கு டைமே இல்லாத வாழ்ந்திருக்காரு அவர் வாழ்ந்துற காலத்துல. ஏன்னா இப்ப பார்த்தா எழுதிட்டு தானே இருக்காரு, அவர் எப்படி நினைக்க முடியும்? அவர் சொல்றதெல்லாம் நமக்கு தான். அவர் என்ன சொல்றாரு, நான் ஒரு அல்பம், நான் ஒரு அகிஞ்சன், நான் ஒரு கெட்டதே நினைக்கிறவன், நான் எப்படி உன்னை பத்தி சொல்றது ஆனாலும் சொல்லாத இருக்க முடியல. ஏன்? உன் அழகு அந்த மாதிரி, உன் பொறுமை அந்த மாதிரி, உன்னோட குணம் அந்த மாதிரி, என்ன மாதிரி அல்பத்தெல்லாம் கூட பேச வைக்கிறது சுவாமி, என்னை மன்னிச்சுக்கோமா, உன்னை சொல்றதுக்கு எனக்கு தகுதியே கிடையாது. இருந்தாலும் உன்னோட அழகும் உன்னோட பொறுமையும் உன்னோட சௌலபியமும் உன்னோட குணமும் என்னை இது மாதிரி பேச வைக்கிறதுமா அப்படின்னு சொல்லியிருக்காரு. இது கண்டிப்பா சொல்றேன், நம்ம நமக்கு நம்ம சொல்லிக்க வேண்டியது தவிர வேதாந்தேசிகர் நமக்காக சொல்லியிருக்காரு அப்படிங்கிறத நான் நினைக்கிறேன்.
सोनेदरे अपि कुशयो अभितुङ्गभद्रा वासां प्रवाहनिवहेऽपि सरस्वती त्वम् अप्राकृतैः अपि रसैः विरजा स्वभावात् गोता अपि देवि कमिथुः ननु नर्मदासी।
இப்ப ஆறாவது ஸ்லோகம். அந்த மகான்கள் அப்படின்னாலே பார்த்துக்கங்களேன், அவளுக்கு எப்படின்னா எப்ப பாரு எதை பார்த்தாலும் பகவானோட ஒரு பிரபாவம் தான் தெரியுமா. சரி, நம்ம தேசிகர் எங்க போனார்னா எல்லா ஆ அவனா எல்லா எல்லா நதிக்கரை புண்ணிய நதிகளுக்கெல்லாம் போவார் இல்லையா. நினைச்சு பார்க்கும்போதே அந்த புண்ணிய நதிகள்லாம் பார்த்தா கோதாவோட ரிலேட் பண்றார். அது எவ்வளோ பெரிய ஞானம் வேணும் தெரியுமா. ஃபர்ஸ்ட் ஒரு சோனை நதிக்கு வர்றார். சோனா அப்படிங்கிற நதி பீகார்ல இருக்கு. அது வந்து சிகப்பா இருக்கும் இல்லையா. ஸோ அவர் சொல்றாரு, அந்த சோனா நதியை பார்த்தா சிகப்பா இருக்குமா, அதை பார்த்தா உன்னோட உதடு மாதிரி எனக்கு ஞாபகம் வருதுமா அப்படின்னு சொல்றாரு. அது உன்னோட உதட மாதிரி அப்படியே சிவப்பா செக்கச்சி வேலுன்னு இருக்குமா அப்படின்னு சொல்லி சோனா நதியை பற்றி சொல்றாரு. சரி, சோனா நதியை பண்ண வந்து அடுத்தது வந்து சரஸ்வதியை பற்றி சொல்றாரு. சரஸ்வதியை பார்க்கும்போது என்னன்னா, அவர் அந்த வாக்குவாதம் இல்லையா, சரஸ்வதி கடாட்சம் இருந்ததுன்னா வாக்கு எப்படி வரும்? சரஸ்வதி நதியை போது அம்பாளோட வாக்கு நினைவு வருதான். அம்மா நீ எப்படி அழகா பேசுற, அந்த முப்பதெல்லாம் எவ்வளோ அழகா பேசியிருக்க, நாச்சியார் திருமொழியில எப்படி கொட்டியிருக்க பக்தியை. அதனால அதை பார்க்கும்போது சரஸ்வதி நதியை பார்க்கும்போது உன் ஞாபகம் வருதுமா அந்த வாக்கை நினைச்சின்றார். சரி, துங்கபத்ரா பார்க்கும்போது நம்ம ஆண்டாளோட துங்கையோட நினைவு வருதான். அடுத்தது பார்த்து அது பார்த்தா அம்மா பாசுரங்கள்லாம் என்னைக்குமே பக்தியா இருந்தா எங்க போவா? வைகுண்டம் போவா. வைகுண்டத்துல என்ன நதி இருக்கு? விரஜா நதி இருக்கு. விரஜா நதிக்கு எப்படி போக முடியும்? சும்மா போக முடியுமா? எங்க பெருமாளையே சேவிச்சுட்டு பாசுரம் படிச்சுட்டு ஸ்ரீமத் பாகவதம் படிச்சுட்டு நாராயணன் படிச்சுட்டு பெருமாளையே நினைச்சிட்டு நிறைய சாண்டிங் பண்ணிட்டு ஏகாதசி உபவாசம் இருந்துட்டு இப்படி நான் இருந்தா என்ன பண்ணலாம்? கண்டிப்பா வைகுண்டம் போகலாம் இல்லையா? அந்த வைகுண்டம் அந்த விரஜா நதியை பார்க்கும்போது தான் இவருக்கு என்ன நினைவு வருதான்? பாசுரங்கள் நினைவெல்லாம் வருதான். பகவான பக்தி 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 பண்ண பண்ண வைகுண்டம் இல்லையா? ஸோ அந்த விரஜா நதியை நினைக்கும் போது நம்ம பக்தி ஆண்டாளம்மாவோட பக்தி நினைவு வருதான் அவருக்கு. ஓகேயா? அடுத்தது இப்படி எல்லாம் நினைவு வருதா? அதுக்கப்புறம் நர்மதா, நம்ம குஜராத். அவ என்னன்னா பரிகாசமா எப்ப பார்த்தாலும் பேசிட்டு இருப்பாள். அது ரொம்ப அவசியம் இல்லை. சீரியஸாவே இருந்தால் யாருக்கும் பிடிக்காது இல்லையா? கொஞ்சம் விளையாட்டா பேசணும், ஜாலியா பேசுறது, கிண்டல் பண்றது, அவர் கிண்டல் பண்றது, நம்ம கிண்டல் பண்றது, அப்படின்னா குடும்பம் நல்லா இருக்கும் இல்லையா? அதனால நர்ம நர்மதா நதி வந்து எப்பயும் பரிகாசமா பேசிட்டு இருப்பாளாம், சிரிப்பாளாம், இப்படி விளையாட்டா அழகா பேசுவாளாம் எல்லாத்தையும். அதை பார்க்கும்போது மறுபடியும் நம்ம ஆண்டாளம்மா நினைவு வரதான் அப்படிங்கிறத நதிகள் எல்லாம் பார்த்துட்டு நம்ம ஆண்டாளம்மாவோட ஒரு ஒப்பிடுறார்.
मातः समुदित्वती मतिविष्णुचित्तं विश्वोपजीव्यम् अमृतं वससा तुहाना तापहसितं हिमरुषी इव मूर्तिमन्यां सन्तः भयोधितुहितुः सहजां विदुत्वा।
விஷ்ணு சித்தரோட நம்ம பெண், விஷ்ணு சித்தரோட பெண்ணு தானே நம்ம கோதாமா. இவ என்ன பண்ணுவா, இவ வந்து நம்ம அவளோட ஸ்ரீ சுக்தினால அவளோட பே வாக்குனாலே நமக்கு நல்லது பண்ணிடுவா. சரி, இதை எப்படி கம்பேர் பண்றாருன்னா சந்திரனோட கம்பேர் பண்றாரு. சந்திரன் பாருங்களா, வெயிலா கொளுத்தி எடுக்கும் இல்லையா? வெய்ய காலம் வந்துருக்குன்னா எவ்வளவு கஷ்டமா இருக்கும். பா எப்படாப்பா சாயந்தரம் ஆக போறதுன்னு இருக்கும். ஏன் அப்படின்னு சொன்னா சந்திரன் வருவார் இல்லையா, குளிர்ச்சி கொடுப்பாரு, நமக்கு தாபத்தெல்லாம் தீர்ப்பாரு, நிம்மதியா காத்து வரும், கச்ச கச்சன்னு இருக்காது, இதெல்லாம் இருக்கும் இல்லையா? அதே மாதிரி நீங்க ஆண்டாள் அம்மாவும் நம்மளோட அவ அவருக்கு அவர் வந்து சந்திரன் எப்படின்னா தன்னோட கிரகணங்களால கிரகணங்களால நம்மளை குளிர்ச்சி படுத்துறாரு இல்லையா? கிரகண அது அது ஆனா நம்ம ஆண்டாள் அம்மா எப்படின்னா அவளோட வாக்குனால நம்மளை குளிர்ச்சி படுத்துறாள். அவ அவளோட சொன்னதெல்லாம் நம்ம படிச்சாலே என்ன வருது, சந்தோஷம் கிடைக்கிறது இல்லையா? ஒரு கோதா ஸ்துதியோ, ஒரு மார்கழி திருப்பாவையோ, நாச்சியார் மொழியோ அப்படின்னா எவ்வளோ ஆனந்தம் கிடைக்கிறது. அதனால வாக்குல சந்தோஷம் கொடுக்குறவர் சந்திரன் குளிர்ந்த பார்வையில நம்மளை சந்தோஷப்படுத்துறவர். அதனாலதான் என்ன சம்பந்தம் அப்படின்னு கேட்டா, நம்ம சந்திரன் வந்து குளிர்ச்சி என்ன நம்ம சொல்ல சந்தா மாமான்னு ஏன் சொல்றான்னா, மகாலட்சுமியோட சகோதரனா நம்ம சந்திரனை சொல்லுவா. அம்புலி மாமா, சந்தா மாமான்னு சொல்றோமா. ஏன் சொல்றோம் அப்படின்னு சொன்னா, அவ வந்து மகாலட்சுமியோட சகோதரர் இல்லையா? அதே மாதிரி நம்ம பூமி பிராட்டியும் ஒரு சகோதரியும். இதனாலதான். ஏன்னா சந்திர இவர் வந்து எப்படி குளிர் இருக்கிறாரோ பூமாதேவி வாக்குல குளிர் இருக்கிறா இல்லையா? அதனால விஷ்ணு சித்திரருக்கு பிறந்த நம்ம கோதை பிராட்டியும் நம்ம பெரிய பிராட்டிக்கு சகோதரி தான் அப்படிங்கிறத
आमोदवत्यपि सदा हृदयङ्गमापि राघन्वितापि ललितापि गुणोत्तरापि मौलिस्रचा तव मुकुन्दकिरीटबाजा गोदे भवत्यतरिता खलु वैजयन्ती।
பதினஞ்சுல என்ன சொல்லியிருக்காருன்னா, வனமாலை ரொம்ப சிரேஷ்டம் தான், அதுல ஒரு குறைச்சலும் கிடையாது. வனமாலைனாலே வாசனையா இருக்கும், நான் சொல்லேனே, அழகான கலர், நறுமணம், புதுசா இருக்கும் பூ, வண்டுகள்லாம் மெய்க்கும், பெருமாளுக்கு ரொம்ப பிடிச்ச பூ இல்லையா? எப்பவும் அந்த மாலை போட்டுப்பார் இல்லையா அவரு. அப்பேற்பட்ட அந்த மாலை அவ்வளோ சிரேஷ்டம் பண்ணலையா. ஏன் பண்ணலை அப்படின்னா, அந்த சந்தோஷமா அப்படியே வாங்கி தலையில சூட்டின பெருமை யார் கிடைச்சது அப்படின்னா நம்ம கோதாமா கொடுத்த மாலைக்கு தான் அப்படியே தலையில தூக்கி அப்படியே ஸ்வீகாரம் பண்ணிட்டா. அது அவ்வளோ ஆசையா குடு குடு குடு. ஒரு பொருளுக்கு டிமாண்ட் இருக்கணும்ல, அழகா இருக்கு எப்பயும் போட்டுதான் ஒரு பொருள் வராதா அப்படின்னு அந்த டிமாண்டா எப்போ வரும் அப்படின்னு நினைச்சிட்டு வாங்கிட்ட பக்குன்னு வாங்கின மாதிரி ஒரு பெருமை யாரு கிடைக்கும் அப்படின்னா நம்ம கோதாமா கொடுத்த மாலைக்கு தானா. அதை தூக்கி தலை மேல தூக்கி வச்சுட்டு இருக்காராம். வச்சுட்டு இருக்காருன்னு சொன்னா அதை அப்படியே வாங்கின்றதுனால தேசிகருக்கு என்ன இதுக்கு தானே வந்ததுன்னு சொன்னா மாலை மாத்தி பார்த்துருமே கல்யாணத்துல பொண்ணு மாலை மாத்தும் போது அப்படியே மாப்பிள்ளை ஆத்துக்காரர் எப்படி வாங்கிப்பாரு. ஆனா சாட்சாத் பெருமாளுக்கு அவருக்கு என்ன நித்திய சூரிகள், நித்திய யௌவனம், எத்தனையோ பேர் அவருக்கு சிரேஷ்டம், அவருக்கு எல்லாரும் இருக்கா, அவர் அவரை டிபெண்ட் பண்ணி தான் எல்லாரும் இருக்கார். அவரை யாரும் எதிர்பார்த்து இல்லை. நம்ம சொல்லுவோமே பாகவதத்தில் அடிக்கடி அதானே சொல்லியிருக்கு, பெருமாள் யாரையுமே எதிர்பார்க்க மாட்டார், அவர் எதிர்பார்த்ததான் உலகமே இருக்கு. அப்பேற்பட்ட அவர் எதை எதிர்பார்க்கறார் அப்படின்னு சொன்னா ஆண்டாள் சூடி கொடுத்த மாலையை அப்படி எதிர்பார்க்கறார். இதை பார்க்கும்போது அவருக்கு என்ன நினைவு வருதுன்னா மாலை மாத்தும் போது நினைவு வருதான்.
लङ्केश्वरस्य तव च प्रणयानुबन्धात् अन्योन्यमाल्यपरिवृत्तिम् अभिष्टुवन्तः वासालयन्ति वसद् वसुधे रसिकाः त्रिलोकीं न्यूनाधिकत्व समता विषयैः विवादैः।
இருபத்தி ஒண்ணுல ரொம்ப அழகா சொல்லியிருக்கு. என்ன சொல்லியிருக்கு அப்படின்னு சொன்னா, நம்ம கல்யாணத்துலலாம் பார்ப்போம் இல்லையா, எஸ்பெஷலி நம்மளோட பிராமணர்களோட கல்யாணத்துல தான் நான் நிறைய நம்மலாம் பார்த்துருக்கோம் மாலை மாத்திர வைபவம்னு. அதுக்கு மட்டும் யாரும் மிஸ் பண்ணாத வந்துருவா. ஏன்னா போடும்போது ஒரு அழகு இல்லையா, அவ பொண்ணு வைக்கப்படுறதும் பையன் வைக்கப்படுறதும் நம்ம சுத்தி இருக்கிற எல்லாருக்கும் அந்த குழந்தைக்கு அப்பா அம்மாவா நம்ம இருக்கட்டும், இல்லை நம்ம சகோதரிகளாவோ யாராவது இருந்தாலும் அந்த அந்த மாதிரி பார்க்கறதுக்கு கூட மனசு சந்தோஷமா இருக்கும் தெரியுமா இல்லையா? நீங்க நம்மளாம் பார்த்துருப்போம், நம்ம அனுபவிச்சிருப்போம் நிறைய லௌகீகமா வழக்கம் போல. ஆனா இங்க அப்படின்னு சொன்னா நமக்கு தெரியும் பூமாதேவி தான், பூமாதேவி அம்சமா தான் நம்ம கோதாமா பிறந்தான்னு உலக பிரசித்தம், அது எல்லாருக்குமே தெரியும் இல்லையா? ரெண்டு பேரும் காதலிச்சு தான் கல்யாணம் பண்ணிட்டா. எப்படி காதலிச்சார் அப்படின்னு சொன்னா வராக அவதாரத்துல வழக்கம் போல பூமாதேவி கீழே இரண்யாக்ஷன் தூக்கின்னு போயிட்டான். அப்ப பெருமாள் அப்படியே கையில தூக்கும் பொழுது அப்போ அந்த ஸ்பரிசத்துல மயங்கி அப்போலேருந்தே காதல் மறந்து போச்சு. அப்பயே சொல்லிட்டேன், நான் வந்து எனக்கு கிடைச்ச அந்த சந்தோஷம், அந்த அம்மான்றது எனக்கு கிடைச்ச சந்தோஷம் என் பக்தர்களுக்கும் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் அவ தான் கோதாமாவா பிறந்து நமக்காக நாச்சியார் திருமொழி திருப்பாவை எல்லாமே கொடுத்துருக்கா இல்லையா? பக்தியை எப்படியாவது பண்ணிட்டு நீங்களும் நான் அனுபவிச்ச ஸ்பரிசத்தையும் அந்த அன்பையும் நீங்களும் அனுபவிக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம அம்மா நமக்கு காமிச்சிருக்கா இல்லையா?
அதே மாதிரி உலக பிரசித்தம் இப்படி தானே காதலிச்சு கல்யாணம் பண்ணிட்டா ஒருத்தருக்கு ஒருத்தர் மாலை போட்டுக்கும் பொழுது முதல்ல இவ மாலையை போட்டுக்கிறா. அதாவது மாலை மாத்துறது அப்படிங்கிறது மாலையை மாத்துறது இல்லையா, ஒருத்தர் மனசையே மாத்திக்கிறதான். அதுதான் சம்பிரதாயம். வெறும் மாலை மாற்றி என்ன போடுது, அது தூக்கி போட்டால் வாடிட்டு போயிடுது, அது ஒன்றும் விசேஷம் இல்லையே. அதுக்கு என்ன சம்பிரதாயம்னா மாலை மாற்றி ஒருத்தரோட மனசு மனசையே ஒருத்தருக்கு கொடுக்கறது. பையன் மனசை பொண்ணுக்கு கொடுக்கறது, பொண்ணு மனசை பையனுக்கு கொடுக்கறது, இந்த மாதிரி மாற்றி மாற்றி மனசை மாற்றிக்கிறதுக்கு தான் மாலை மாத்துறதுன்னு பேரம். முதல்ல இவ மாலை மாற்றும் போது ஆ பெருமாள் தான் ரொம்ப புண்ணியம் பண்ணவர்ப்பா அப்படின்னு தோணுமா. சரி, இவர் இங்கேருந்து இங்க இவகிட்ட மாலை போடும்போது சே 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 என்ன அழகா மாலை, ஆண்டாளம்மா தான் கொடுத்து வச்சவா. அதை விட நாமெல்லாம் ரொம்ப கொடுத்து வச்சோம் இல்லையா? இப்பேற்பட்ட ஒரு அப்பா அம்மா நமக்கு கிடைச்சதுக்கு நம்ம தானே கொடுத்து வச்சோம். ஒரு குழந்தை எப்பயுமே நல்ல இடத்துலவே பிறந்தா அது எவ்வளோ கொடுப்பானே. ரெண்டு பேரும் ஒத்துமையா இருக்கிற அம்மா அப்பா ரெண்டு பேரும் நம்மளை நல்லா நல்லா வளர்க்கணுன்ற முடிவோட இருக்கா, நல்லா வளர்க்குறா, நமக்கு வேண்டியதெல்லாம் வாங்கி கொடுக்குறா, நம்மளை சந்தோஷமா வச்சுக்கிறா, நம்ம ஆனந்தமாவே இருக்கோம் அப்படின்ற ஒரு அம்மா அப்பா கிட்ட நம்ம போய் பிறந்தோம்னா நம்மளோட கொடுத்து வச்சவா யாரு இல்லையா? இந்த மாதிரி அப்புறமா எல்லாரும் புரிஞ்சுட்டா, இல்லை இல்லை நம்மளாம் ரொம்ப கொடுத்து வச்சோம், இப்பேற்பட்ட ஒரு நல்ல அழகான ஒரு ஒருமித்த தம்பதிகளான ஒரு அப்பா அம்மா கிடைச்சதுக்கு நம்ம தான் புண்ணியம் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லி ஒரு உலகத்தினர் என்ன சொல்றாருன்னா, ஃபர்ஸ்ட் பிராப்பியர்கள்னா நம்ம வந்து நம்மள எல்லாருமே நம்ம நம்ம மேல பாசமா இருக்கிறவா. அப்புறம் பூஜ்யர்கள், அவளுக்கு நம்ம நம்ம அவர்கள் பூஜை பண்ண தகுதியானவர்கள். பூஜைக்கு ஏற் ஏற்றுக்கொள்றதுல அப்பா அம்மா தானே தகுதி. குழந்தைங்களோட பூஜையை அப்பா அம்மா ஏற்றுக்கிறதோட அப்பா அம்மா தான் உலகத்துக்கெல்லாம் அப்பா அம்மாவாச்சே, அவருக்கு அதை விட என்ன தகுதி வேணும். அதுக்கப்புறம் சேஷிகள், நம்மெல்லாம் சேஷி இல்லையா, நம்மளாம் அடிமைகளோட அடிமைகள். ஆனால் அவரை நம்மளை அடிமையை நடத்துறது கிடையாது. ஆனால் உண்மையிலேயே நம்ம அடிமைகள், நமக்கு நிறைய செய்யணும் வாழ்க்கை, ஏன்னா நல்லபடியாக எல்லாம் கொடுத்துருக்காரு. ஸோ இந்த மாதிரி உலகர்கள் உலகத்தில் நம்ம இருக்கலாமா? அவரை பூஜிக்க தகுந்தவர்கள், நம்ம அடிமைகள், நம்ம மேலே அன்பா இருக்கிறவா, இத்தனையும் அவளை டிஸ்கஸ் பண்ணி பண்ணி மாளலையா. யாரால இந்த வைபவத்தை இந்த வைபவத்தை பார்க்கும்போது தேசிகர்கள் அப்படி தோன்றதாம், இவருக்கு என்ன பண்றதுன்னே தெரியலையே, எப்பேற்பட்ட ஒரு திவ்ய தம்பதிகள், இந்த தம்பதிகளை பார்த்துட்டே இருக்கலாம் போல இருக்கே, நம்மளே அவ்வளோ அதிர்ஷ்டம் அப்பாப்பா அப்படின்னு அவர் மெய்மறந்து போய் நிற்கிறாராம்.
சதமகமணிநீலா சாருகல்ஹாரஹஸ்தா स्तनभरणमिधाङ्कि शास्त्र वात्सल्यसिन्धुः अलकविनिहितापि स्रक्ति आकृष्टनादा विवस विलसदु हृदि गोता विष्णुसित्तात्मजानः।
ஸ்லோகம் வந்து நம்ம கோதா அம்மாவை நம்ம தேசிகர் அப்படியே தியானிக்கிறார். நீங்களாமும் கண்ணை மூடிட்டு அவர் என்ன தியானிக்கிறார் தமிழ் அர்த்தத்தை பாருங்க, உருக்கமா இருக்கும். அம்மா இந்த ஸ்லோகத்துல வந்து என்னன்னா, தேவி நீ இந்திர நீலமணியை போல நீலவனம் கொண்டு விளங்குகின்றாய். உன் திருக்கரத்தில் மிக அழகிய செங்கழநீர் மலர் சூபிக்கின்றது. கொங்கையை பார்த்தால் உன் திருமேனி சற்றே வளைந்து உள்ளது. நீ உன்னை அடைக்கலமாக அடைந்தவர்களின் அபராதத்தை காண சகிக்காமல் அவர்களை வாத்ச-, வாத்சல்யத்தால் திளைக்கச் செய்கின்றாய். உனது குழல் கற்றை சூடிய மாலைகளை சூட்டி எம்பெருமானின் உள்ளத்தை குளிரச் செய்து அவரை தன் வசமாக்கிக் கொள்கின்றாய். அத்தைகள் அத்தகைய பொரு-, பெருமைகள் பொருந்திய தாயே, நீங்க தான் என்ன ரட்சிக்கணும். நீ தான் உன்னோட திரு உள்ளத்தை கொஞ்சமாவது இடம் கொடுக்கணும் எங்களுக்காக அப்படின்னு பாடுறார் இல்லையா? ஏன்னா யார் யார் காப்பாற்ற முடியும் இந்த உலகத்துல இல்லையா? மனுஷன் மனுஷனுக்கு எப்படி உதவ முடியும்? ஒரு குருடன் குருடன் எப்படி வழிகாட்ட முடியும்? ஆனா ஜெகன்மாதா அப்படி இல்லையே இல்லையா? நமக்கு கண்டிப்பா வழி காட்டுவாளே அப்படிங்கிறத அப்படியே தேசிகர் ரொம்ப அழகா சேவிச்சிருக்காரு. நீங்களும் அந்த கண்ணை மூடின்னு நம்ம ஆண்டாளம்மா திருக்கோலத்துல அந்த கையில கிளியும் அவ அவ போட்டுட்டு இருக்கிற மாலையும் அவ கண்ணுல கருணையும் அவ உடம்பு ஃபுல்லாவே பக்தியும், பக்திக்கு மட்டும் ஆண்டாள் வந்து எந்த பாகமும் மனசுன்னு கிடையாதான். உச்சந்தலேருந்து உள்ளங்கால் வரலையும் அவர் பக்தி தான் பக்தி. அதனாலதான் அவர் மாலையை வந்து அவர் அப்படி ஏத்துண்டாரு இல்லையா? அந்த மாதிரி பக்தி கிடைச்சதுன்னா வேற என்ன வேணும்? அந்த பக்தி அவரை தவிர வேற யாரையா நம்மளுக்கு தர முடியும்? வதனை தர முடியும் அப்படின்னு தேசிகர் சாதிச்சிருக்காரு.
Thank you so very much to Srimathi Chitra Murthy அவர்கள். திருவாடி பூரத்தன்னைக்கு இவ்வளவு அற்புதமான ஒரு ஸ்பீச்சு கேட்கறதுக்கான கொடுப்பனைய பெருமாளும் தாயாரும் கொடுத்துருக்கா. அதை நீங்கள் எங்கள் எல்லாருக்காகவும் அமைச்சு கொடுத்துருக்கேள். ஒவ்வொரு ஸ்லோகமும் நீங்கள் சேவிச்சுட்டு அதுக்கான விளக்கங்கள் கொடுக்கும் போது ரொம்ப யதார்த்தமாக எங்கள் எல்லாராலையும் அந்த காட்சிகளை விஷுவலைஸ் பண்ண முடிஞ்சது. சுவாமி தேசிகன் எப்படியெல்லாம் அந்த கோதாதேவியை அனுபவிச்சிருக்கார், என்னென்னலாம் சொல்லியிருக்கார், இது எல்லாத்தையும் ரொம்ப விசேஷமா எங்களுக்காக ப்ரெசென்ட் பண்ணிட்டேன். மீண்டும் மீண்டும் Katha Viruksha சார்பா நன்றிகள், நமஸ்காரங்கள். திருவாடிப்பூரம் திருவிழால இன்னும் ஒரு முக்கியமான விஷயம் நீங்க எல்லாரும் பார்க்கணும். அதுதான் ஆழ்வார்கள் அனுபவித்த திருவேங்கடமுடையான். நம்ம நம்மாழ்வாருடைய திருநட்சத்திரமான வைகாசி விசாகம்ல ஆரம்பிச்சோம். பெரியாழ்வார் திருநட்சத்திரத்தன்னைக்கும் அதை கேட்டோம். இன்னைக்கு திருவாடி பூரம் இல்லையா, அந்த ஆண்டாள் நாச்சியார் எப்படி அந்த திருவேங்கடமுடையான அனுபவிச்சிருக்கா அதை நம்ம பார்க்கணும் இல்லையா? அந்த எபிசோட் சீக்கிரமே வரப்போறது, எல்லாரும் மறக்காம அதையும் பாருங்கோ. அதை பார்க்கணும்னா எல்லாரும் மறக்காம கதவிருக்ஷாக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கோ. மீண்டும் திருவாடிப்பூரம் திருவிழாவின் ஆழ்வார்கள் அனுபவித்த திருவேங்கடமுடையான் பகுதியில உங்க எல்லாரையும் நான் சீக்கிரமே சந்திக்கிறேன். அது வரைக்கும் நமஸ்காரம்.